ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க எல்லோரும்? இந்த வீடியோ வந்து ஸ்ரீலங்காவில் கொழும்பு கோல் ரோட்டில் கிராண்ட் பெல் அப்படின்ற ஒரு ஜப்பனீஸ் ஹோட்டலோட ரூஃப்லேருந்து எடுக்கக்கூடிய ஒரு ஒரு என்ன சொல்கிறது, எல்லா பக்கத்தையும் அடக்கக்கூடிய ஒரு வீடியோ. இது வந்து நேச்சுரல் சீ வியூ. அவங்க ரூஃப்லேயே வந்து இன்ஃபினிட்டி பூல் ஒன்று, ஸ்விம்மிங் பூல் ஒன்று இருக்குது. ஸோ அது ரொம்ப அந்த கடலோடையே அந்த அந்த மட்டத்தை சேர்கிற மாதிரி அதை வடிவமைச்சிருக்காங்க. யாருக்கும் ஃபீல் ஆகாது இது, லைக் கடல்லே நம்ம ஸ்விம் பண்ணுற மாதிரி ஃபீல் ஆகும், நல்லாயிருக்கும். இங்கே வந்து ரெஸ்டாரண்ட் இருக்குது டொப்பில், அப்புறம் ரூஃப் டாப்பில் ரெஸ்டாரண்ட் இருக்குது. வேண்டிய சிற்றுண்டிகளை வாங்கி சாப்பிட்டு கொள்ளலாம். அன்லிமிட்டெட் டைம் ஸ்விம் பண்ணலாம், வீடியோஸ் எடுக்கலாம், ஃபோட்டோஸ் எடுக்கலாம். ஸ்ரீலங்காவோட டூரிசம் சீசனலுக்கு யாரும் போகிறவங்க இங்கே போய் இதை கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும். Thank you.